நீங்கள் ஆடு ப்ராப்பராக நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா 3 வகையான ஃபுட்டுமே இருக்கணும். உங்களுக்கு அடர் தீவனமும் கொடுக்கணும், கை தீவனமும் கொடுக்கணும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பசுந்தீவனமும் கொடுக்கணும். ஓகேங்களா? இது இல்லாமல் டைம் இருந்துச்சுன்னா மேய்ச்சல் முறையிலையும் கொண்டு போகணும். நான் வந்துட்டு இப்போ எல்லாத்தையுமே நீங்கள் கம்பல்சரி பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 80, இதில் ஒரு 50% ஆச்சும் நீங்கள் வந்துட்டு அச்சீவ் பண்ணியிருக்கணும். இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் பசுந்தீவனம் மட்டும் நீங்கள் கொடுத்துட்டு வரீங்க அப்படின்னா ஒரு வேளை நீங்கள் அதை கொடுங்க, அப்படி இல்லை அப்புறம் இன்னொரு வேளை வந்துட்டு வேறு தீவன முறைகளை நீங்கள் வந்துட்டு கொண்டுட்டு வரலாம். இப்போ அடர் தீவ கடலில் கொடி கொடுக்குறதோ, இது இந்த மாதிரி மக்காச்சோளம் கொடுக்குறதோ, இந்த மாதிரி வந்துட்டு கொண்டு வர்றது மூலிமா வந்துட்டு உங்களுக்கு நான் அந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும். அப்படி இல்லையா அப்படின்னா ஒரு நாள் ஒரு தீவன முறையை கொடுங்க, மறுநாள் இன்னொரு தீவன முறையை கொடுங்க. ஒரே தீவன முறையை அந்த ஒரு வாரம் ஃபுல்லாமே கொடுக்கக்கூடாது. நிறைய பேர் என்கிட்ட உங்களுடைய இது சொல்கிறீங்க, அதாவது நிறைய பேர் எனக்கு வந்துட்டு மெசேஜ் பண்ணுறீங்க, ப்ரோ எங்ககிட்ட வந்துட்டு இடமும் இல்லை, ஆனால் வந்துட்டு பார்த்துக்கு இருக்கிறது கொஞ்சம் இடம் தான், அதில் மட்டும் நாங்கள் வந்துட்டு சோளம் மட்டும் போட்டு நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு வேளை வந்துட்டு நீங்கள் இந்த சோளத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, ஐ மீன் நீங்கள் உங்களுடைய இடத்துல போட்டிருக்கிற பசுந்தீவனத்தை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா, இன்னொரு வேளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வேப்பிலையோ இந்த மாதிரி வந்துட்டு தழைகளை உடைச்சிட்டு வந்து நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி சவுண்டில் இந்த மாதிரி வந்துட்டு கொடுக்கலாம். நான் அதனால தான் சொல்கிறேன், இடையில இடையில வந்துட்டு சவுண்டில் மரத்தை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கிறதுக்கான ரீசன் அதுதான். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு என்கிட்ட மெசேஜ் பண்ணுறவங்க எல்லாம், ப்ரோ நாங்கள் இடம் எல்லாம் என்ன ப்ரோ பண்ணுறது அந்த மாதிரி வந்துட்டு நிறைய பேர் எனக்கு கேட்குறீங்க. அதுக்காக வந்துட்டு நீங்கள் ஆடுகளுக்கு வந்துட்டு ஒரே தீவன முறைகளை நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ப்ராப்ளத்தை வந்துட்டு உண்டு பண்ணும் ஃப்யூச்சரில். நீங்கள் ஆடுகளை திடீர்னு பார்த்தீங்கன்னா சடனாக அவுத்து விடும்போது பார்த்தீங்கன்னா மற்ற இதை தவிர்த்து வேறு எதையுமே சாப்பிடாம மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை வந்துடும். நீங்கள் இன்கேஸ் இதுக்கு நடுவில் நீங்கள் மேய்ச்சல் முறையில் கொண்டுட்டு போகிறீங்க அப்படின்னா கூட பிரச்சனை இல்லை. பட்டு நிறைய பேர் வந்துட்டு இப்போ தரைமுறை வளர போகிற வந்துட்டு பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் கொண்டு போகிற அளவுக்கு இட வசதி இல்லை அப்படின்றவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரே தீவனத்தை வந்துட்டு அந்த ஹோல் வீக்கும் நீங்கள் கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணாதீங்க. அந்த மாதிரி பண்ணுறது மூலிமா ஒரு பிரயோஜனமுமே இல்லை ஆடுகளுக்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரே தீவனங்கள் முறைகளை வந்துட்டு நீங்கள் கொடுக்காதீங்க, மாற்றி மாற்றி கொடுங்க. அப்படின்னா ஒரு டேக்கு ஒரு விதமான புல்லு கொடுங்க. இல்லை அப்படின்னா போயிட்டு நீங்கள் வந்துட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இல்லை காடுகளில் இருக்கக்கூடிய மலைகளில் இருக்கக்கூடிய போய் தழைகளை வந்துட்டு உடைச்சிட்டு வந்துட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் ஆடு அப்படிங்கிறது க்ரோ அப்படிங்கிறது ஆகும். இப்போ இந்த டைமில் வந்துட்டு சென ஆடுலாம் இருந்துச்சுன்னா அதுக்கெல்லாம் ஒரே வகையான ஃபுட்டை நீங்கள் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆடுக்குள்ளே இருக்கிற உள்ளுக்குள்ளே இருக்கிற குட்டிகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரே வகையான விட்டமின்ஸ் வந்துட்டு உள்ளே வந்துட்டு அதுக்கு வந்துட்டு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு பெருசாக வராது. அதனால் மாற்றி மாற்றி ஃபுட்டை கொடுங்க, ஒரே வகையான ஃபுட்டை நீங்கள் கொடுக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். Thank you so much guys. Have a great day. Bye bye. See you next video. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள்.